அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நான் நாளை ஆடி அமாவாசை, இந்து பண்டிகையில் அமாவாசை நாள் மிக முக்கிய நாளாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் தானம் செய்யறதுக்கும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கும் உகந்த நாளாகவே கருதப்படுது. இந்த மாதம் ஆடி அப்படின்றதுனால ஆடி அமாவாசை எந்த வருடம் எந்த மாதம் ஆடி என்பதனால ஆடி அமாவாசை இன்றைய ஆகஸ்ட் 3ஆம் தேதி அன்னைக்கு மாலை 3:50 மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் 4ஆம் தேதி மாலை 4:42 மணியோட முடிவடையுது. அந்த வகையில ஆடி அமாவாசை அன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்களை குறித்து பார்க்கலாம். அமாவாசை அன்னைக்கு குறிப்பா செய்யக்கூடாதவை. ஆடி அமாவாசை அன்னைக்கு வாசல்ல கோலமிடக்கூடாது. ஆடி அமாவாசை அன்னைக்கு காலையில வீடு, சமையலறை மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்யக்கூடாது. காலையில ரொம்ப நேரம் தூங்கக்கூடாது. காலை 5 மணிக்கு எழுந்து வீட்டுல உள்ள எல்லாருமே குளிச்சிடணும். நீர்நிலைகளுக்கு போயிட்டு தர்ப்பணம் கொடுத்தாலும் வீட்டுல முன்னோர்களின் படங்களுக்கு விளக்கேற்றாம இருக்கக்கூடாது. முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வீட்டுல உள்ளவங்க மட்டும்தான் சாப்பிடணும், மத்தவங்களுக்கு கொடுக்க கூடாது. வெளியாட்களை வீட்டுக்கு அழைச்சு உணவளிக்க கூடாது. அப்படி உணவளிப்பதாக இருந்தா பகல் 12 மணிக்கு அப்புறம் தான் உணவளிக்கணும். முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது, 2 இலைகள் போட்டுதான் படையல் கொடுக்கணும். பித்ருக்கள் போட்டோக்களை அங்கொன்னு இங்கொன்னுமா வச்சு படையல் போடக்கூடாது. காகத்திற்கு சாதம் வச்சதுக்கு அப்புறம்தான் பித்ருக்களுக்கு படையல் போடணும், அதற்கு முன்பாக படையலிடக்கூடாது. ஆடி அமாவாசை அன்னைக்கு நகம் வெட்டக்கூடாது. பெண்கள் தலையை விரிச்சு போட்டபடி இருக்கக்கூடாது. அதே மாதிரி நெற்றியில குங்குமம் திருநீர் இல்லாம இருக்கக்கூடாது. பெண்கள் குளிச்சுட்டு தான் சமையல் செய்யணும், குளிக்காம சமையல் அறைக்குள்ள போகக்கூடாது. குறிப்பாக பெண்கள் சமைக்கும் பொழுது புடவை போன்ற பாரம்பரிய உடைகள் அணிந்து சமைக்கிறதும் விளக்கேற்றுவதும் ரொம்ப நல்லது. நீங்க கேப்பீங்க, இன்னைக்கு ஆடி பெருக்கும் இருக்கு, ஆடி அமாவாசையும் பிறக்க போகுதுன்னு சொல்றீங்க, எப்படிங்க வழிபடுறது? இன்னைக்கு ஆடி பெருக்க நீங்க கொண்டாடினாலும் நாளைக்கு ஆடி அமாவாசையை கொண்டாடுங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆடி பெருக்கு வழிபாட்டை மேற்கொண்டுட்டு நாளைக்கு ஆகஸ்ட் 4ஆம் தேதியான நாளை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்க தாராளமாக ஆடி அமாவாசை வழிபாட்டை, அதுவும் குறிப்பாக மாலை 4:42 மணிக்குள்ள நீங்க முடிச்சிருக்கணும் அந்த வழிபாட்டை எல்லாம். சரியா? நாளை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளவையா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். பயனுள்ளவையா இருந்தது நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கட்டும். மேலும் ஆடி அமாவாசை எப்போ வேற என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது, செய்யலாம் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.